வானிலே பிரபஞ்சத்துக்கு மேல் இத்தகைய நட்சத்திரங்கள் மோதும் போது அந்த ஆவியின் தன்மை சனிக்கோள் கவர்ந்து நீராக மாற்றிவிடுகின்றது. ராகுக்கோள் அதனுடைய அந்த இருண்ட நிலையை எடுத்துக் கொள்கின்றது. புகை கருகிய மகனத்தை எடுத்துக் கொள்கின்றது. கேது விஷத்தின் தன்மை தூக்கி வரும்போது அதை எடுத்துக் கொள்கின்றது. இதே போலதான் நம்ம கடலுக்குள் இந்த மின்னல்கள் தாக்கப்படும் போது ஒரு பக்கம் இந்த அலைகள் வரும்போது தாக்கிய உடனே அது ஆவியாக மாறி சில பக்கம் மேகங்களாக மாறுகின்றது. அந்த மேகக்கூட்டத்துக்குள் சேர்க்கப்படும் போது இந்த மின்னல் கற்றைகள் இதற்குள் சென்ற உடனே அந்த நீரின் தன்மை ஒரு மோல்டிங்கில் நல்லா காஞ்சியதில் வைத்தால் பரவாயில்லை, அதில் ஒரு துளி எச்சிப்பட்டால் அதை மோல்டிங் காய்ச்சி ஊற்றினா பட்டீர்னு வெடித்து. இதே போலதான் மேகத்துக்குள் இந்த மின்னல்கள் ரெண்டும் உராயும் தன்மை இந்த மேகத்துக்குள் தாக்கினால் இந்த உணர்வின் நீருக்குள் பட்டது போல விடு அந்த வேக அதிர்வுகள் இங்கே நிலமே பூமியை நடுங்கும் அலைகளுக்கு வருகின்றது. ஆகவே இந்த உணர்வுகள் அந்த அதிர்வு ஒளி இதன் இயக்க ஈர்ப்பில் இருப்பதனால் நாம நிலநடுக்கம் போன்றே அதனுடைய அதிர்வுகளை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இதன் தன்மையில் இது அழுத்தத்தில் ஓடும்போது மேகத்தோடு சேர்த்து இது ஒளிக்கட்டைகளாகும்போது நீர் இடி என்று சொல்வார். இது அழுத்தம் ஒன்றாக சேர்த்து நாம தண்ணி கொப்பளிக்கும் போது அது அதிகமான நிலையில் சிதறி வெளிவருகின்றது. இப்ப சாதாரணமா ஒரு இன்ஜின் மூடியிலிருந்து எடுத்த பின் மூடி திறந்தவன் கபீர்னு எகிரி வருவது போல அவனுடைய அழுத்தம் அது வெளிவரும்போது பூமியின் ஈர்ப்புக்குள் வரும்போது அது எதன் மேல் படுகின்றதோ அந்த பாறைகள் வெடிக்கின்றது. இதை போன்றுதான் இடி மின்னல் என்ற நிலைகள் ஒன்றோடொன்று மாறி இங்கே ஒதுக்கப்பட்ட நிலைகள் இந்த மேகங்கள் இன்னொரு பக்கம் ஒதுங்கிய பின் இதை சாந்தமடைந்த இடங்களில் மழை நீராக கொட்டுகின்றது. இதை வானொலி ஆராய்ச்சி இதன் எதிர்நிலைகள் உணர்வுகளையும் வெகு தொலைவில் வருவதும் அது சந்திக்கும் இடங்களும் மோதும் இடங்களும் என்ற நிலைகளையும் இந்த ஆராய்ச்சிகளையும் கண்டு உணர்கின்றனர். இப்பகுதியில் இது மோதும், இப்பகுதியில் அது செல்லும், இது வேகம் பூமியின் சுழற்சியின் வேகங்கள் இவ்வாறு இதன் வழியில் வரப்போகும்போது இன்னென்ன பகுதியில் மழை வருகிறது என்று கருவிகளை வைத்து வானிலை ஆராய்ச்சியில் இன்று விஞ்ஞானிகளும் கூறுகின்றனர். ஆகவே இதை போல இந்த கடலில் விழுந்த நிலைகளை அது இந்த மின்னலின் தன்மையை அடக்கி மணலாக மாறுகின்றது. ஆக மணலாக ஒதுங்கியதை மனிதன் இதை கண்டுணர்ந்தவன் இந்த மணலை வேக வைத்து அதிலிருந்து வரக்கூடிய ஆவியை பிரித்து அதான் அதில் யுரேனியம் என்ற உணர்வினை தேடுகின்றான். குறைந்தது 4 டன் மணலில் ஒரு அவுன்ஸ் அந்த யுரேனியத்தை எடுக்கின்றான். ஆகவே இது பிரித்து எடுப்பதற்கும் எடுத்துக்கொண்ட பின் ஏனென்றால் மின்னல் அது தாக்கி உணர்வுகள் இந்த கடலின் நீருக்குள் அடங்கி அது உணர்வின் தன்மை இருக்கின்றது. இதே மின்னலின் கற்றைகள் மற்ற கோள்களின் உணர்வுடன் கலந்து நாம் பூமிக்குள் படரப்படும் போது மேற்பாறை மணல்கள் வேறு விதமாக மாறும்.
ஆகவே இதை போல அது சாந்தம் அடையப்படும் போது இந்த உணர்வு வருகின்றது. இந்த மின்துடிப்பின் மணலுக்குள் வரப்படும் போதும் இதிலிருந்து ஆவிகள் வரப்படும் போது இதை போலதான் ஒன்றோடொன்று மோதி இந்த உணர்வுக்கு தக்க செடி கொடிகள் உருவாகின்றது. எந்த நட்சத்திரத்தின் உணர்வின் ஒளிக்கட்டைகளில் பரவி இருக்கின்றதோ அந்த உணர்ச்சியின் எதிர்நிலை மோதுவதற்கொப்பதான் இந்த உணர்வின் ரூபங்களும் அந்த சுவையின் தன்மையும் சில நிலைகளில் என்ற நிலையை அன்று அகஸ்தியன் இது தெளிவாக கண்டு உணர்கின்றான். ஆனால்தான் அவனுக்கு அகஸ்தியன் என்று காரண பேர் வைத்தது. இப்படி கடலில் வருவதை என்று எடுத்து விஞ்ஞானி அது அணுகுண்டாக சேமித்து தான் எதிரி நாட்டுக்கு மேல் வெடிக்கை செய்து தன் ஆட்சி புரிய வேண்டும் என்று இவன் எண்ணுகின்றான். ஏனால் அவனை காட்டிலும் வலுகொண்ட நிலைகள். ஆக பெற்றவருடைய இரக்கமோ ஈகை இல்லை. எனது மக்கள் வேறு, அவன் மக்கள் வேறு. அவன் அடித்தால் என்னோடு சேர்ந்து விட்டால் எனது மக்கள் ஆகிவிடுகின்றான். இல்லை என்றால் அச்சுறுத்தி நான் கொல்லதான் செய்வேன் என்ற நிலைகள். இன்று திருடர்கள் வந்தால் திருடனோடு ஒத்து போனால் நம்மை ஒத்துக்கொள்ளுகின்றார்கள். நாம் உண்மை சொன்ன திருடன் நம்மளை கொன்றே விடுவான். ஆகவே நாம் செய்யும் தவறின் நிலைகளை உற்று பார்த்தால் அவனுடன் ஒற்று நாமும் தவறு செய்தால் தான் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆகவே விஷத்தன்மை கொண்ட இந்த உணர்வின் உலகில் இதை போலதான் இந்த இயற்கை நிலைகள் அது செயலாக்கம் வரும் இந்த நிலையை இதை எடுத்து அந்த அணுவை பிரித்து அது மீண்டும் வெடிக்க செய்யும் போது அந்த மின்னல் எப்படி ஒன்றோடு ஊடுருவியதோ அதே போல அந்த நட்சத்திரங்கள் மின் கதிர்கள் எல்லா பொருள்களிலும் உண்டு. அப்ப இது ரெண்டும் எழுத்தாக போட போகும்போது ரெண்டு உணர்வு மோதியப்ப அங்கே எப்படி மின்னலாகின்றதோ இதே போல ஒன்றோடு ஒன்று சேர்த்து இந்த பாறைகள் கருகி அதன் ஆவிகள் புகையாக வருகின்றது. ஆக ஜீவன் தொழிக்கச் செய்யும் உணர்வுகள் இந்த இழுக்கும் அதனுடைய நிலை இல்லாது பிரித்து விடுகின்றது. ஒரு மண்ணுக்குள் புதைந்த கல் அதை சுற்றி தோண்டிவிட்டால் அது விளையாது. இதே போலதான் இந்த உணர்வின் தன்மை கருகப்படும் போது இந்த இயக்க பொறியின் தன்மை அங்கே விளைவதில்லை. ஆகவே இதை விளையும் தன்மை இங்கே இழந்து விடுகின்றது. இதே போலதான் அந்த தாவர இனங்களை கவர்ந்து அந்த நட்சத்திரத்தின் மின் கதிர்கள் நமக்குள் இருப்பதனால் இந்த அணுகுண்டை சதையச் செய்தால் நமக்குள் அந்த அணுக்களை இயக்கச் செய்யும் அணுக்குள் பட்ட பின் இது தனக்குள் இழுத்துக் கொள்ளுகின்றது, தசைகள் கருகி விடுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளில் விஞ்ஞானி காணுகின்றான். அன்றைய விஞ்ஞானி இதை சொன்னான். ஏனென்றால் அவனுக்குள் கண்டுணர்ந்த உணர்வின் இயக்கங்களை இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. நாம் இன்னும் அஞ்ஞான வாழ்க்கை வாழ்கின்றோம். ஆக இந்த உடலின் இச்சைக்குத்தான் வாழ்கின்றோம். இந்த உடலுக்கு பின் என்னென்று அந்த அகஸ்தியன் சொன்ன நிலைக்கு நாம் செல்லவே இல்லை. ஆகவே இதை போல அவர் செயல்பட்ட இந்த அணுகுண்டு இன்று பரிசித்து வான் மண்டலத்தின் இது பண்ணினான். ஆகவே சூரியன் தனக்குள் எடுக்கும் தன் நிலைகளை விரித்து இந்த விஷயத்தை விரித்து அது தாங்கி வந்தாலும் நமது பூமி சுழலும் போது இந்த ஈர்ப்பின் தன்மை கொண்டு அந்த விஷயத்தின் தன்மை மேக மண்டலமாக ஒரு மண்டலம் அழுக்கு இருக்கின்றது. அதுவே மேலிருந்து வரும் விஷத்தை தன் இனத்தோட இனத்தை சேர்த்து நமது பூமிக்கு பாதுகாப்பாக இருக்கிறது தான் இன்று விஞ்ஞானிகள் வைத்த பேர் ஓசான் தருகின்றது.
ஆகவே அந்த விஷத்தின் தன்மை தனக்கு அடுத்து இந்த பூமிக்குள் நாம் சுழலும் போது சிறுக சிறுக வந்து நமக்கு தேவைப்பட்ட நிலைகள் தான் ஒரு இயக்க சக்தியாக மாற்றிக் கொண்டுள்ளது. ஏனென்றால் நான் விஞ்ஞானத்தை பற்றி பேசுகிறேன் என்று நாம் படிக்கலை இது சொல்லுகின்றேன். ஆகவே இந்த உணர்வின் தன்மை இங்கே வருவதை இது கவர்ந்து நமது பூமிக்கு தக்கவாறு அதனுடைய செயலாக்கங்களை மாற்றுகின்றது. இப்போ விஞ்ஞானி இவன் கண்டுணர்ந்த கதிரியக்கங்களும் அதே சமயத்தில் பல பொருள்களின் உணர்வுகள் விஷத்தன்மை கூட்டி இவன் உருவாக்கியதும் இந்த உருவாக்கிய நிலைகள் கொண்டு வான வீதிகள் அது வெடிக்க செய்யப்படும் போது இதே நிலைகள் இந்த ஓசான் தரையை கிழித்து விட்டது. ஆகவே இது அடக்கும் உணவை சூரியனால் வெளிப்படும் ஒளிக்கற்றைகள் விஷத்தின் தன்மை வருகின்றது. அது அடங்கி மீண்டும் இந்த சுழற்சியின் தன்மை இங்கே வருவதற்கு முன் இப்போது திறந்து விட்டால் இன்று நாம் பார்க்கலாம். சில பகுதிகளில் நமக்கு உடல் எரிச்சல் அதிகமாக இருக்கும். முந்தைய வெயில் வேறு, இன்றைய வெயில் வேறு. இதே போல எரிச்சல் ஓட்டும் தன்மைகள் இங்கு அதிகரித்து வருகின்றது. இதே போல நமது பூமியும் சில மாற்றங்கள் அது ஆகி இதுவும் செயலிழக்கும் தன்மை வருகின்றது. இந்த மனிதனுக்குள் இப்போ முந்தைய சீதோஷ்ண நிலைகள் வாழ்ந்த உயிரினங்கள் அவருடைய சீதோஷ்ணம் மாறப்படும் போது அது தாங்காது, அது மடிந்து மண்ணுடன் மண்ணாக மடிந்து விட்டது. ஆக பெரும் பெரும் நிலைகளானது. இதை போலதான் இன்றைய விஞ்ஞான அறிவால் ஏற்படுத்தப்பட்ட இந்த நிலைகள் என்றால் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்வதெல்லாம் பின்னாடி பத்திரிகையில் வரும், நீங்க அப்போது அறிந்து கொள்ளுங்கள். ஆக விஞ்ஞான அறிவு கொண்டு படமாக்கியும் கூட அவன் போடலாம், நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் இது எல்லாம் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உணர்வின் அறிவு கொண்டு தீமைகளை பழந்து உங்களை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இது தெளிவாக்குகின்றேன். ஆகவே இதை போன்று இந்த விஷத்தன்மைகள் இற்ற சூரியன் தனக்குள் இது இழுத்து செல்லுகின்றது. அதை இழுத்து செல்லும் பாதையில் கோள்கள் அது கவர்ந்து கொள்கின்றது. முதலில் சிறிதளவே செல்லுகின்றது. அதற்குள் இன்று சூரியன் அடங்கக்கூடிய எடை, சூரியன் அடையக்கூடிய காலம் மிகவும் சமீபத்தில் வந்துவிட்டது. ஆகவே 2004 என்ற நிலைகள் வரப்படும் போதும் நாம் எலக்ட்ரிக் எப்படி ஒரு கரண்ட்டுடன் ஒன்று கரண்ட் ஆனதின் பளிர் என்று மின்னுகின்றதோ, இதே போல மனிதனால் உருவாக்கப்பட்டு இந்த உணர்வின் தன்மை சூரியன் அண்டப்படும் போது 2 ஹெர்த்து சூரியனை எப்படி மற்ற நட்சத்திரங்கள் ஒன்றோடு ஒன்று சேர்த்து மின்னல்களாக மாறுகின்றதோ, இதே போல சூரியனில் இது மோதப்படும் போது அந்த ஒளிக்கட்டைகள் கரண்ட்டை அதிகமாக காந்தப்புலன் அறிவையும் தாக்கும் உணர்ச்சிகளை ஒளிக்கட்டைகளாக மாற்றும் சக்தி அங்கே பெறுகின்றது. அப்படி அந்த ஒளிக்கட்டைகளின் தன்மை நாம் பூமிக்கு அது வரும் பட்சத்தில் நமது உயிர் கரண்ட் எலக்ட்ரிக் உருவாக்கின்றது. அந்த எலக்ட்ரிக் இயக்கத்தினால் ஒரு உணர்வுக்கொப்ப எலக்ட்ரானிக் என்ற நிலைகள் இது ஜீவ அணுக்களாக மாற்றிக்கொள்ளும். இதன் இயக்கத்தில் இருக்கும் இது இருமடங்கு இயக்கப்படும் போது நம் உடலில் உள்ள அணுக்கள் அதை அனைத்தும் செயல் இழைத்து ஒரு வர கரண்ட் வயரில் அதிகமாக உரப்படும் போது அந்த கரண்ட் அதிகரித்து விட்டால் அதோட பல்புகள் பீஸாகிவிடும். நம்முடைய எண்ண அலைகள் அனைத்தும் பீஸாகிவிடும். சிந்திக்கும் தன்மை இழந்து இப்பவே மனித உணர்ச்சிகள் சிந்திக்கும் தன்மை இழந்து வெறிகொண்டு தாக்கும் நிலையும் அழித்து அதை ரசிக்கும் உணர்வுகளில் இன்று பெரும்பகுதி இருக்கின்றது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் எதிர்காலம் மிக துரித நிலைகள் கொண்டு மனிதனுக்கு மனிதன் காட்டு விலங்குகள் எப்படி ஒன்றுடன் ஒன்று அஞ்சி வாழுகின்றதோ இதே போலதான் கிராமந்தோறும் ஊர்தோறும் நகரந்தோறும் ஒவ்வொரு நொடிக்கும் அஞ்சி வாழும் தன்மை வரும். நம் தொழிலை எங்கே பார்ப்பது? கிடப்பதை தட்டி பறித்து உணவாக உட்கொள்ளும் இந்த உணர்ச்சியின் தன்மையே வரும். இதை போன்ற காலங்கள் வரும். இந்த நேரத்தில் இந்த காற்று மண்டலத்தில் அகசியம் கண்ட பேருண்மையின் நிலையில் நாமும் தியானித்து இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பெருக்கி இந்த மூச்சாலைகளை பெருக்குவோம் என்றால் சிறிது சிந்திக்கும் மனிதர்கள் உருவாகுவது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீட்டிடும் தன்மையும் நமக்குள் உருவாக்க முடியும் என்று தன்னம்பிக்கை கொள்ளும். ஒரு துளி அதாவது ஒரு நூலால் அருந்து விடுகின்றது, பல நூல்களை இணைத்து கடினமான பொருளையும் தூக்குகின்றது. ஆக ஒரு பொறியின் உணர்வுகளை அழுத்தத்தை அதிகமாக சேர்க்கும் போது ராக்கெட்டை விண்ணிலே உந்தச் செய்கின்றான். அது சிறுதுளி என்று இருக்கும்போது ஒரு எந்திரத்தை தான் இயக்க முடிகின்றது. ஆகவே உந்து விஷயின் உணர்வுகளை வருவது போல நமது உணர்வுகள் அந்த துரு மகிழ்ச்சியின் உணர்வுகள் எடுக்கப்படும் போது என் உந்துத்தன்மை அதிகரித்து தீமை என்ற நிலையை கலைக்கவும் மோதலை இதை கருக்கவும் அது செய்யும். ஆகவே உங்களில் பக்குவப்படுத்தி இந்த உணர்வின் தன்மை வளரச் செய்து கொண்டால் தீமை நான் நமது பூமியில் வரும் தீமைகளை அகற்ற முடியும். ஆனால் அதே சமயத்தில் நம்மையும் காத்துக்கொள்ள முடியும். ஆக எதிர்கால விஞ்ஞானத்தால் வரும் பேரழிவிலிருந்து அதே சமயத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும் என்றால் இந்த உணர்வின் தன்மை தனக்குள் சேர்த்தால் இந்த துருவ நட்சத்திரம் இந்த மின்னல்கள் வரும் நட்சத்திரங்கள் வரும் எதிர்நிலையான மின்னல்களை அது வரும் தூசிகளை அது கவர்ந்து அது தனக்குள் ஒளியாக மாற்றிக் கொண்டுள்ளது துருவ நட்சத்திரம். அதே போல அதன் உணர்வின் நாம் நுகர்ந்தால் நமக்குள் இத்தகைய விஷத்தன்மை என்றால் இது மாற்றி நமக்குள் அறிவின் ஞானமாக வளரச் செய்யும் உணர்வையும் இந்த உயிருடன் ஒன்றி வாழச் செய்யும். ஆகவே இதையெல்லாம் உங்கள் மனதில் தெளிவான பின் என்று உங்களை சிந்தனை மிகவும் உயர்ந்ததாக மாறும். ஆக வாழ்க்கையில் வரும் பகமை உணர்வு உங்கள் சாடாது. இது பகமை உணர்வு என்று உங்களுக்குள் தாக்கும் உணர்வை உங்களால் அறிய முடியும். ஆக பகமை நீக்கும் அறிவின் வளர்ச்சி உங்களுக்குள் வளரும். இதை வளரச் செய்வதற்கு எமது குரு அருள் உங்களுக்குள் உறுதுணையாக இருந்து உங்களில் பதிவானது என்னால் என்னை அறியச் செய்யும் குரு அருளால் நான் அறிய முடிகின்றேன். இதை போலதான் இந்த உலகில் நீங்கள் வாழும் இந்த சந்தர்ப்பத்தில் நீ நுகரும் தன்மை கொண்டு உங்களை தவறான வழிக்கு அழைத்து சென்றாலும் அந்த ஈஸ்வரா என்று உயிரை வேண்டி துருவ நட்சத்திரத்தை நினைத்தான். தவறின் பாதையிலிருந்து திசை திருப்பி ஆக தன் உணர்வின் தன்மை தான் அடக்க நிலைகளுக்கு அழைத்து செல்ல இது உதவும். இத்தகைய நிலைகள் இன்று தேவைப்படுகின்றது. அதை நீங்கள் பெறுவதற்குண்டான உணர்வுதான் இப்போது நாம் பாய்ச்சப்படுகின்றது. ஆகவே அகஸ்தியன் தனது வளர்ச்சி நிலைகள் கூட போகும்போது இந்த பூமிக்கு எப்படி வருகிறது என்று பார்த்தான். மற்ற உயிரினங்களை அவர்கள் இனங்கள் கொன்று புசித்தாலும் அவன் அகஸ்தியன் செய்த நிலைகள் என்ன, இப்படி தான் உணர்வின் தன்மை ஒன்றுடன் ஒன்று எப்படி இணைகிறது என்றும் தனக்கு உணவாக உட்கொள்ளும் பயிரினங்களை உருவாக்கினான். பல புல் பூண்டுகளில் வரும் பல வித்துகளை எடுத்து பல வித்துடன் இணைக்க செய்து அதை தனக்கு உகந்த உணவுகளை உருவாக்கும் தன்மை பெற்றான். இன்று விஞ்ஞானி செய்கின்றான். முந்தைய நெல்லை காணும், முந்தைய சோளங்களை காணும், முந்தைய பயிரினங்களை காணும். ஆக இந்த வித்தினை இவன் மாற்றி மாற்றி அதன் உணர்வின் தன்மை எத்தனை வகையான பயிரினங்களை மாற்றிவிட்டான். ஆக இதே போலதான் இயற்கையில் விளைந்த நிலைகளில் முதல் நிலைகளில் பல உணர்வுகளை அறிந்தவன். அதனால்தான் அவன் அகஸ்தியன் என்றும் அவன் இளமை பருவத்திலேயே இதை மற்ற உயிரினங்களை மற்ற அணுக்களை சேர்த்து ஒரு பயிரினங்கள் உருவாக்கி அதை உருவாக்கி அதை வளர்ச்சி வந்தாலும் அதை வேக வைத்து அந்த இயற்கை வளர்ச்சியை தடுத்து அதை சுவையாக உணவாக உட்கொண்டு அந்த உணர்வின் தன்மையை மகிழ்ச்சி ஊட்டி மகிழ்ச்சியான உணர்வை நுகர்ந்து மகிழ்ச்சி செய்யும் அணுவாக உருவாக்கி பழகியவன் முதல் அகஸ்தியன். ஆக மற்ற உயிரினங்களை கொன்று சாப்பிட்ட அவன் அந்த உணர்வின் மனம் இவனிலே வரப்படும் போது இந்த உணர்ச்சியின் தன்மையை அவனுக்கு ஊட்டி இவன் இரையாக்கினாலும் மீண்டும் அந்த உணர்வை அதே மிருகமாக மாற்றி விடுகின்ற இந்த உயிர் என்ற நிலையை உணர்ந்ததனால் இதை மாற்றி இனி பிறவி இல்லா நிலைகள் அடைய வேண்டும் என்று அவனுடைய சிந்தனையில் உருவாகின்றது. எப்படி 5 வயது குழந்தை கம்ப்யூட்டர் மீறும் அளவுக்கு கணக்குகள் எடுக்கின்றதோ இவனைப் போலதான் எண்ணத்தின் அளவுகோல் கொண்டு அவன் உணர்வுகள் அந்த இயக்க சக்தி பொறிகளை உணர்ந்து அவனுக்குள் அதுக்கு தக்க அவன் மாற்றங்களை அமைத்து அவன் வாழும் நிலைகள் இளமையிலேயே பல தாவர இனங்களை மாற்றி மற்ற உயிரினங்களை புசிப்பதற்கு மாறாக தாவர இனங்களை அது உணவை புசிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்துகின்றான். ஆக வேக வைத்து அதை உணர்வை உணவாக உட்கொண்டால் இனி இந்த உணர்வுகள் அதன் வளர்ச்சி பெறாது. ஆக மனித நாம் சிந்தித்து செயல்படும் உணர்வின் தன்மையை இது நமக்குள் வளர்க்க முடியும் என்ற நிலையை முதல் முதல்ல கண்டவன் அகஸ்தியன். இத்தகைய நிலை கொண்டு பயிரினங்களை வளர்த்து அந்த உணர்வின் தன்மை கொண்டும் அண்டமும் ஆனால் அதே சமயத்தில் மற்ற கோள்களும் மற்ற பிற மண்டலங்களும் எப்படி உருவானது என்ற இவனுக்குள் உருவானதுன்னா இந்த கலவையின் உணர்வின் தன்மையை புது உணர்வின் தாவர இனங்களை உருவாக்கி அது உணவாக உட்கொண்டு அவன் பழகி வந்தான். அதன் பருவத்தில் தான் அவன் வளையப்படும் போது அவன் காலப்பருவம் வருகின்றது. அறிந்த உணர்வு அவனுக்குள் விளைகின்றது. விளைந்த உணர்வின் தன்மையை அவன் தான் திருமணமாகும் போது தன் மனைவிக்கு அனைத்தும் எடுத்து சொல்லுகின்றான். தான் பார்த்த உணர்வினை அங்கே பதிவாக்கின்றான். மனைவியின் நினைவலைகளை இவன் பார்த்த உணர்வுகளை அழைத்து செல்லுகின்றான். மனைவியும் நுகர்கின்றது. ஆக நுகர்ந்த உணர்வோ இருவரும் ஒன்றென இணைக்கப்படும் போது அந்த உணர்வின் தன்மையை உருவாக்கும் கருவாக உருவருகின்றது. ஆண் செடியின் பெண் செடி என்று இருந்தால் தான் விளையும். கார்த்திகை நட்சத்திரமும் ரேவதி நட்சத்திரம் துகள்களும் மற்ற துகளோடு சேர்த்து அது ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த பாறையில் விளையும். கார்த்திகை நட்சத்திரத்தின் தன்மை அது இல்லாது வெறும் நட்சத்திரத்தின் நிலை மட்டும் குவித்திருந்தால் அதன் அளவே அங்கே இருக்கும் வளர்ச்சியாக. ஆகவே இந்த நட்சத்திரம் இணை சேர்த்து உணர்வின் தன்மை கருவாக்கும் உணர்வு வரதல் வேண்டும். இதே போலதான் தாவர இனங்களுக்கும் அதேதான். நம் உயிரின் தன்மை ஆண் பெண் என்ற உணர்வுகள் இயக்கப்படும் போதுதான் அந்த இயக்கத்தால் ஏற்படும் வெப்பம் அது ஆண் என்றும், இயக்கத்தால் இயக்கும் காந்தம் லட்சியம் என்றும், ஆண் பெண் என்ற நிலையில்தான் நம் உயிரின் இயக்கம் வருகின்றது. எடுத்துக்கொண்ட உணர்வுகள் கவர்ந்து இந்த உணர்வின் பொறிகளை தனக்குள் சேர்க்கப்படும் போது உருத்தன்மை நமக்குள் அணுக்களை உருவாக்குகின்றது. இதை போன்றுதான் இந்த மனிதன் ஆனப்பின் இதை அணுவின் தன்மையை நாம் உருவாக்க முடியும் என்று அந்த அவன் கண்டுணர்ந்த உணர்வுதான் இன்று அவன் தனக்குள் தன் மனைவிக்கு சொல்லி கண்டுணர்ந்த உணர்வுகளை நஞ்சினை வென்றிடும் அணுவின் தன்மையை தனக்குள் வளரும் பருவத்தை பெறுகின்றான். திருமணமான பின் அவர்கள் கணவனும் மனைவியும் தான் கண்ட உண்மையை கணவனுக்கு சொல்வதும் கணவன் சொன்ன உண்மை இந்த இருவரும் கலந்து இந்த இரு உணர்வின் செயலாக்கங்களை அறிவின் தன்மை கொண்டு அறிந்து வாழ்ந்தவன் தான் இன்று அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியானது. துருவத்தை உற்று நோக்கினான் தனித்தன்மை கொண்டு. அந்த உணர்வின் தன்மை தான் கற்றுணர்ந்த உணர்வை மனைவிக்கு சொல்லி அவர்கள் இருவரும் ஒன்றென இணைந்து ஆக துருவ மகிழ்ச்சியான ரிஷி என்ற ஆண் பெண் என்று சிருஷ்டிக்கும் தன்மை பெற்றது. இப்படி உருப்பெற்ற உணர்வுதான் அவன் எந்த துருவத்தை உற்று நோக்கினானோ நமது பூமி அந்த பிரபஞ்சத்திலிருந்து கவர்ந்து வருவதை இவனே நுகர்ந்து இந்த உணர்வின் தன்மையை ஒளிக்கற்றையாக மாற்றுகின்றான். ஆக மற்ற மின்னலின் உணர்வின் தன்மையும் தனக்குள் சேர்த்து இணை சேர்த்து அதை உருவாக்குகின்றான் அவன் வழக்கு. இப்படி உருவான இந்த உணர்வு தான் இன்று துருவ நட்சத்திரமாக வீற்றிருப்பவன். அகஸ்தியன் துருவனாகி வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றி வாழ்ந்து அதன் உணர்வின் ஒளியாக அங்கே உருவாகி இன்றும் இருக்கின்றான்.